வணக்கம் நண்பர்களே, உங்களை இன்றைக்கி எங்கள் குளத்துக்கரைக்கும் வயல்வெளிக்கும் இயற்கையான பிரதேசங்களுக்கும் உங்களை கூட்டிச் செல்கிறேன்.
போகிறது வழிதான். முன்னாடி போகணும், நான் பின்னாடி நின்று எடுக்கேன். முன்னால் பார்க்க நல்லாயிருக்கும். வேலை நடக்குது சிவன் கோயிலுக்கு.
இது எங்கள் ஊர் சிவன் கோவில்.
மருந்து அடிக்காங்க பாருங்க, மருந்து அடிக்க தெரியுதா?
குளத்துக்கு போகிற வழியில் இருக்கிற சிவன் கோவிலை தான் பார்க்கிறீர்கள். பின்புறமாக இதை நான் காண்பித்துள்ளேன்.
ஒரு கார் போகுது.
வாங்க போவோம்.
கிளைமேட்டு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது, மங்கலாக இருக்குது, மழை வர்ற துணியில் இருக்குது. நல்லா தெரியும்னு நினைக்கிறேன்.
வாங்க நண்பர்களே, இது குளக்கரையில் இருக்கிற புளிய மரங்கள்.
தெரிஞ்சாலும் சரியாக தெரியாவிட்டாலும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.
புளிய மரங்கள் ஏராளமாக இருக்கிறது இதில். வாங்க அப்படியே போவோம் வயக்காட்டுக்கு.
உங்களுக்கு என்னால் முடிந்த அளவுக்கு கீழே போகிற குளத்தையும் எடுத்து குளம் குளக்கரைகளையும் அதற்கு வடபுறமாக இருக்கும் வயல்வெளி பிரதேசங்களையும் உங்களுக்கு அழகாக காண்பித்திருக்கிறேன் என்று நம்புகிறேன்.
நல்ல நிழலாக இருக்கும். வெயில் இருந்ததுன்னா இளைப்பாறுறதுக்கு நல்ல ஏற்ற இடம். ஒரே புளிய மரம் தான், ஏகப்பட்ட புளிய மரங்கள் இருக்குது.
மீன் தெரிஞ்சால் எடுக்கலாம்னு பார்த்தேன், ஒரு மீன் தெரிஞ்சுது.
வாங்க குளத்துக்கு வந்தாச்சு. இது மழை பெஞ்சிருக்கிறதுனால தண்ணி ஏகப்பட்ட தண்ணி இருக்குது குளத்துல.
அது இப்போ தண்ணி முழுமையாக கிடக்குது.
தென்னை மரங்கள் ஏகப்பட்ட தென்னை மரங்கள்.
புளிய மரத்தை பாருங்கள்.
இந்த மரத்தை பாருங்கள், ஒரே புளிய மரம் தான், எத்தனை பெருசாக இருக்குன்னு பாருங்கள்.
புளிய மரத்தை கட்டி பிடிக்கி 10 10 ஆள் வேணும் போல. அவ்வளோ வருஷக்கணக்காக இருக்கும்.
10 ஆடு சேர்ந்தாலும்
இதெல்லாம் 50 வருஷம் 100 வருஷம் பழக்கம் உள்ள புளிய மரங்கள்.
அடுத்ததாக நம்ம அப்படியே போவோம், வயலுக்கு போவோம்.
பாருங்க, புளிய மரம்
இது குளம்.
ஒரு எல்லாம் கட்டி விட்டுருக்காங்க.
குளத்துல மீன் எதுவும் கிடக்கா தெரியுதான்னு பார்ப்போம்.
வித்தியாசமாக இருக்குது.
ஒன்றும் தெரியலையே.
என் கண்ணில் தட்டுப்பட்டுருக்கு.
வாங்க செடியை பாருங்கள்.
இந்த அன்னைக்கு எடுக்கிறேன்.
இந்த பூ என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? தெரிஞ்சுது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
பார்க்கறது பெரிய பூவாக தான் இருக்குது, ஆனால் பார்க்க அழகாக இருக்குது.
இது இந்த குளக்கரையில் இருக்கிற பூ நல்லா அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு.
பார்க்க எப்படி இருக்கு பாருங்க. நம்ம வயக்காடுகளுக்கு தண்ணி போகிற இடம்.
இது எங்கள் குளத்துல இருக்கிற மடை, தண்ணி போகிற மடை. இந்த கம்பி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை திருக்கி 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 விட்டால் இந்த இதுக்கு உள்ளோடி அந்த சைடாக தண்ணி வெளியே போகும்.
இது வழியாக தண்ணி போகும். வயக்காட்டுகளுக்கு தண்ணி பாய்க்கிறதுக்கு இந்த மடையில் திறந்து விடுவாங்க. திறக்கிற
திறக்கிறதுக்கு மடை. இது எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் என்னால் முடிஞ்சதை சொல்லுதேன்.
இதில் இது போட்டு இதில் போட்டு நல்லா திறப்பாங்க. தண்ணி அந்த பக்கமாக போயிடும்.
இது உள்ள தொட்டி மாதிரி இருக்கும். இதுக்குள்ளே போய் அந்த பக்கமாக தண்ணி வெளியே போயிடும்.
அதை வச்சு தான் தண்ணி பாய்ச்சி பயிர்களை வளர்க்காங்க.
குளத்துக்கு வாய்க்காலுக்கு போய் வாய்க்காலேருந்து வயல்வெளிக்கு போகும்.
இது பூரா இப்போ கெண்டை மீன் கிடக்கும் போல ஏகப்பட்ட மீன் தெரியுது. ஆனால் வீடியோவுக்குள்ளே சரியாக தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
தண்ணி ஏகப்பட்ட தண்ணி. அங்கே ஒரு மீன், சரியான மீன் தெரிஞ்சது, எடுக்க முடியலை.
ஒரு ஆள் கேட்டு போகிறாரு, என்ன இருக்கிய குளத்தை என்னத்தை இருக்கிய அப்படின்ட்டு.
வாங்க அப்படியே வெளியே போவோம்.
அவருக்கும் பதிலை சொல்லிட்டு நம்ம அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்படியே ரிட்டன் போவோம்.
எப்படி இருக்குது? உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் குளத்தை.
எருக்களஞ்செடி தான், ஏகப்பட்ட எருக்களஞ்செடிகள் என்ன இருக்குதா.
என்னால் முடிஞ்சதை காமிக்கிறேன். வர்ற வர்ற வீடியோவில் நல்லா நல்ல முறையாக எடுத்து போடுறதுக்கு நீங்கள் தான் ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
இதுதான் அங்குடி தடக்கில் மலையில் வந்து தண்ணி இந்த இதுக்கு வந்து இது வழியாக என்ன போகுது தண்ணி
இது என்னால் முடியலைன்னு நடந்து போய் எடுக்கிறதுக்கு சங்கடமாக இருக்குது.
இப்படியும் போகும் இங்கேயும்
இருந்தாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எடுத்து உங்களுக்காக போடுகிறேன். வீடியோ தெளிவாக இருக்குது. கிளைமேட் சரியில்லை, மழைக்கு ஒரு மாதிரி இருக்குது.
கிடக்குது.
மழை வருவது போல் இருக்கிறது. அதனால தான் மங்கலாக இருக்குது.
பூ
இந்த பூ என்ன பூன்னு தெரியுதா?
என்ன பூன்னு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள்.
இதுதான் குண்டு மல்லி.
எனக்கு சரியாக பூ
இங்கே ஒரு வயலில் கொஞ்சம் நாற்று நட்டிருக்காங்க.
மல்லிகைப்பூ செடி நிறையா
அதில் குண்டு மல்லி இருக்குது.
பூக்களும் நிறையா இருக்குது. ஏன்னா குண்டு மல்லி மாதிரி இது குண்டு மல்லியாக பாருங்க,
குண்டு மல்லியும் பிச்சி பூ. இந்த காஞ்ச மாதிரி நிற்க பார்த்தீங்கன்னா அது பிச்சி பூ.
உங்களுக்கு தெரியுதா?
தெளிவாக தெரியுதான்னு தெரியலை.
குண்டு மல்லி தான், குண்டு மல்லி.
ஆனால் இது பிச்சிப்பூ குண்டு மல்லியும் வச்சுருக்காங்க.
இது பிச்சி பூ.
குண்டு மல்லி 1-2 பூவும் இருக்குது. அதை லேசாக எடுத்திருக்கேன்.
ரெண்டு பூக்கள் இருக்குது.
இந்த பக்கத்தில் இருக்கிறது தான் பிச்சிப்பூ.
குண்டு மல்லி நல்லா அங்கே கொஞ்சம் குத்தா நிற்கி
வாங்க அப்படியே இந்த வயல் நெல்லுக்கிட்ட போவோம். நெல் நாற்றுக்கிட்ட. இது வெறும் கரண்ட்டு ஒயர் போகுது, ஏகப்பட்ட கரண்ட்டு போகுது வெளியே.
பூ ரெண்டு பூ
கேரளாவுக்கு போகிற லைன்.
இதெல்லாம் நிறையா இருக்குது.
நெல்லை பாருங்கள், கருது கொடி வந்துருச்சு.
இதெல்லாம் நிறையா இருக்குது.
கொடி வந்து நல்லா தரணும்.
குண்டு மல்லிகள் பிச்சி பூவும் ஒன்று ரெண்டு இருக்குது.
இன்னும் ஒரு 2 மாதத்தில் கருது விளைஞ்சிரும்.
10 செடி இதுன்னு
பார்க்க ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
குண்டு மல்லியும் 10 செடி பிச்சி பூவும்.
எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இது நெற்கருது நல்லா மேலே வந்துருக்கு.
சுற்றி வயக்காடு தான், எங்கே பார்த்தாலும் வயக்காடு தான்.
திருச்சி ஒன்று மாதிரி தெரியுது.
ஒரே தென்னை மரங்கள்.
நல்லா மேலே வந்துருச்சு. இன்னும் ஒரு மாதத்தில் கருது வேலைய ஆரம்பிச்சிடும்.
பச்சை பசேலுன்னா உங்களுக்கு பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். அது இந்த மழை நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும்.
பார்க்க எப்படி இருக்குது? இதுதான் கரை.
நெல் கருதுகளை பாருங்கள், பார்க்கறதுக்கு அப்படியே சூப்பராக இருக்கும்.
இங்கிட்டு போக முடியல.
நேரில் நீங்கள் வெளியில் எப்படி தெரியுதோ தெரியல, நேரில் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த குண்டு மல்லியும் பார்த்துட்டு அங்கே போகிற தண்ணி உள்ளே போக முடியாது. அதனால் அப்படியே பையா வெளியே கரைக்கு போவோம். தென்னை மரத்தில் பாருங்கள், புளிய மரம் சரியான புளிய மரம் இந்த மரமெல்லாம். குண்டு மல்லியை பார்த்துட்டு அப்படியே வெளியே போவோம். வெளியே போகிற வழியில் ஒரு பிச்சிப்பூ மரம் கன்று நிற்கி. வாங்க அப்படியே போவோம். குண்டு மல்லியை பார்த்தாச்சு, பிச்சி பூவை பார்த்தாச்சு, அப்படியே இங்கே வந்தாச்சு. வந்து கரையில் ஏறப்போகிறோம்.
கரைக்கிட்ட வந்துட்டோம். இன்னும் மேலே ஏறணும். வெயில் முகமே தெரியலையே. இது என்ன பூன்னு உங்களுக்கு தெரியும். எனக்கு குண்டு மல்லி மாதிரி தெரியுது. உங்களுக்கு என்ன பூன்னு தோணுதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பூ நல்லா பாருங்கள். நிறுத்தி எடுக்கிறதுக்கு வழி இல்லை. மழைக்கு ஒரு மாதிரி இருக்குது. திடீர்னு மழை வந்துன்னா கொடையும் கொண்டு வரல, பின்ன ஓடத்தான் செய்யணும். ஓட முடியாது. பாருங்கள், இந்த வயலில் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது என்ன செடின்னு தெரியுதா? இதுதான் செந்தட்டி. எங்கள் ஊர் பக்கம் செந்தட்டின்பாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லுங்கள். செந்தட்டி தான். வாங்க அப்படியே மேலே போவோம். புளிய மரத்தை பாருங்கள். இதே புளிய மரம் தான். புளிய மரம்லாம் காய்ச்சி கிடக்கு. பறிக்கிறதுக்கெலாம் 2 மாதம் ஆகும். இப்போ புளியங்காய் ஏகப்பட்ட காய் கிடக்கு. அப்படியே கரையில் ஏறியாச்சு. வாங்க அப்படியே போவோம். இங்கே வந்து பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும் இடம். அது இந்த மழை பெஞ்சி குளத்துல தண்ணி ஏகப்பட்ட தண்ணி. வயல்வெளியை பாருங்கள். அது கொக்கு பறந்து போகிறது பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும்.
சரியான புளிய மரம்.
வீடியோ தெளிவாக இருக்குதோ என்னமோ தெரியல, தெளிவாக இருக்கும்னு நம்புகிறேன்.
அப்படியே இங்கே ஒரு மல்லிகைப்பூ தோட்டம் இருக்கும், போய் பார்ப்போம்.
ஆனால் மங்கலாக தான் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது.
மல்லிகைப்பூ தோட்டம் மாதிரி தெரியுது.
கிளைமேட்டு சரியில்லை, அதனால் கொஞ்சம் தெளிவாக இல்லாமல் இருக்கலாம்.
வெளில போகாது,
வாங்க அப்படியே அழகாக ரசிச்சுக்கிட்டே போவோம்.
பூ இல்லை.
தென்னை மரம், அடுத்து வயல்வெளி, இதை பார்த்துட்டு அடுத்து வாழைக்கன்று.
அவ்வளோதான்.
இதில் ஒரு கொலை போட்டிருக்கு.
வாழைத்தாறுகளை பார்த்தீங்களா?
ரோபஸ்டா வாழை.
இப்போ தான் கொலை போட்டிருக்கு.
ரோபஸ்டா வாழை ஒரு அரை பருவத்தில் இருக்குது.
விலையில இன்னும் ஒரு 2 மாதம் போகும்.
இன்னும் விளையலை.
இதில் ஒரு தார் கிடக்கு.
காய் இன்னும் திரளணும்.
இது ரோபஸ்டா தான்.
திரண்டு வந்து நல்லா பருங்காயாக இருக்கும். ரோபஸ்டா காயை பாருங்கள்.
இது மாமரம், மாம்பூ பார்த்தீங்களா?
அடுத்து ஒரு மாமரம். ஒரு மாமரம் பூ நல்ல பூ இதமாக இருக்குது.
மேலே போக முடியாது,
இப்போ தான் பூ வச்சிருக்குது.
நிறைய போகும்.
பார்த்தாச்சு.
திறக்க முடியாமல் உங்களுக்கு வேண்டி எடுத்து போடுறேன். அப்படியே சப்ஸ்கிரைப்
சூப்பராக இருக்குல்ல மரம்.
பண்ணுவீங்களான்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும்.
பார்க்கறதுக்கு கண் பத்தாது, ரெண்டு கண்ணு பத்தாது, அவ்வளோ அழகாக இருக்கும்.
மாங்காய் இருந்தால் காமிக்கலாம்னு பார்த்தேன், மாங்காய் இல்லை.
வாங்க அப்படியே மேலே போவோம். ஒவ்வொரு இடமா பார்த்துட்டு போகிறோம்.
சரியான புளிய மரம், புளியங்காயெல்லாம் நிறையா கிடக்குது.
புளியங்காவை பாருங்கள், ஏகப்பட்ட புளியங்காய்.
காய்கள் பழுக்கலை.
இன்னும் பருக்கும் காய் விளையலை.
சரியான மரம். கரையில் ஒரு 10, 50, 100 மரங்கிட்ட எல்லாமே சரியான மரங்கள்.
புளியம்பழம் பறிக்கிறதுக்கு இன்னும் 2 மாதம் ஆகும். இந்த ஏரியா பூரா புளியம்பழம் மரங்கள் நிறையா இருப்பதனால் புளியம்பழம் ஏகப்பட்ட பேர் பிறக்கிறதுக்கு வருவார்கள்.
பார்க்கறதுக்கு அப்படியே 10 ஆள் சேர்ந்து கட்டி பிடிச்சாலும் கட்டி பிடிக்க முடியாது. அவ்வளோ பெரிய தூர்.
இந்த மரத்தை பாருங்கள், சரியான மரம்.
இதுதான் காய், எருக்கலங்காய்.
இதுதான் எருக்கலஞ்செடி.
பார்த்துட்டீங்களா?
எருக்கங்காய் பார்த்துருக்கீங்களா? இதுதான் காய், எருக்கங்காய்.
பார்க்க நல்லா பருங்காயாக இருக்குது.
பூ இருக்குது பார்த்தீங்களா? அந்த பூ உதிர்ந்து அடுத்து காய் ஆகும்.
இதில் ஒரு காய் இருக்குது.
இதிலிருந்து பஞ்சு பஞ்சாக வெளியே வரும்.
பழம் வந்து நிறைந்த காய்.
இந்த காயை பாருங்கள் எவ்வளோ தள்ளி இருக்குன்னு. உங்களுக்கு பிடிச்சி காமிக்கணுமாங்க, அது அங்கே தள்ளி இருக்குது. கீழே பூரா முள்.
காயை பாருங்க எவ்வளோ பெரிய.
காயை பாருங்கள் எவ்வளோ பருங்காயாக இருக்குது. இதுதான் எருக்கங்காய்.
இதில் பூ வரும்.
பார்த்துருக்கீங்களா? பார்த்துருந்தா கமெண்டில் சொல்லுங்கள்.
பூ வந்த பிறகு காய்.
இன்னும் பெருசாக இருக்கும், பெரிய காயாக வரும். இது மீடியமான காய்.
அவ்வளோ அழகு. பச்சை பசேலுன்னு பார்க்கறதுக்கு ரம்மியமாக இருக்குது.
அவங்க எவ்வளோ ரம்மியமாக இருக்குன்னு வரும். கிளைமேட்டு வெயிலே இல்லை, அப்படி மழைக்கு ஒரு மாதிரி இருக்குது.
இந்த சைடு குளம்.
காலையில் மழை வந்தாலும் வரும். அதனால தான் சீக்கிரமாக எடுத்துகிட்டு போகலாம்னு வந்தேன்.
குளத்துக்கு அடுத்தாப்புல குறும்பலா பெரிய ஊர்.
தண்ணி ஏகப்பட்ட தண்ணி.
குளத்துக்கு மேற்கே மேலப்பாவூர் ஊர்.
குளிக்கிறதுக்கெல்லாம் படித்துறையெல்லாம் இருக்குது.
இப்படியே கிழக்கே வந்தால் கீழப்பாவூர்.
கீழ்ப்பக்கம் ஏகப்பட்ட ஆட்கள் குளிக்கிறார்கள்.
3 ஊர்களை உள்ளடக்கிய இந்த வயல் பிரதேசங்கள் அழகான ஒரு பூக்களம், குருவி கூடு பார்ப்போம்.
வாங்க அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் போவோம். எப்படி இருக்குது? உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வயல்வெளி பிரதேசங்கள், வயல்வெளிக்கு மத்தியில் தென்னை மரங்கள், தோப்புகள், அடுத்து பம்பு செட்டுகள்.
நல்லா இருக்குது, தெரியும். அப்படியே பார்த்துட்டு போவோம்.
பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும்.
நேராவது
எங்கள் ஊர் பக்கம் எப்போதும் தண்ணீர் அதிகமாக இருக்கும்.
வெயில் நல்லா சுள்ளுன்னு அடிக்குது. நிறைய பாருங்க, எவ்வளோ அழகாக போகுது தண்ணி.
அதனால் தண்ணீர் பஞ்சம் கிடையாது. குளத்தில் மீன் ஏகப்பட்ட மீன்கள் இருக்கிறது. அதனால் மீன்களை பிடிப்பதற்கு கொக்கு அதிகப்படியாக இங்கு வரும்.
நீர்க்காக்கா
எங்கு பார்த்தாலும் தென்னை மரங்கள் தான்.
முங்கிருச்சு.
தென்னை மரம் கூடுதலாக இருக்கும். அதே போல் இந்த குளத்துக்கரையில் புளிய மரங்கள், புளிய மரங்கள் தான் கூடுதல்.
எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு, எப்படி இருக்குது? ரம்மியமாக இருக்குதா?
புளியம்பழம் பிறக்குவதற்கும் இன்னும் 2 மாதம் கழித்து புளியம்பழம் பிறக்குவதற்கு மக்கள் வருவார்கள்.
இதே இந்த பாதையே போனால் மேலே போகிறது சென்று விடலாம்.
இது சில நேரம் ஏலம் விட்டு விடுவார்கள்.
மேலே காக்கா.
ஏலம் விட்டுவிட்டால் புளியம்பழம் பிறக்க முடியாது. தண்ணி எவ்வளவு கடல் போல் காட்சி அளிக்கும் தண்ணீரை பாருங்கள், எவ்வளவு தண்ணீர் என்று. 4-5 கிலோமீட்டருக்கு இருக்கிறது இந்த குளம்.
இதில் ஒரு காய் இருக்குது, இதில் ஒரு காய் இருக்குது.
அடுத்ததாக அந்த எருக்கஞ்செடியை பாருங்கள், சரியான செடி. இதெல்லாம் பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். கீழே தென்னங்கன்றுகள், தென்னை மரங்கள்.
தென்னங்கன்று.
தென்னை மரம், புளிய மரம், நெல் கதிர்கள்.
சரியான புளிய மரம்.
இந்த ஒரு மரம் சரியான மரம், பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். புளியம்பழம் ஏகப்பட்ட பழம் கிடக்கு. வாங்க அப்படியே போவோம். இது என்ன செடின்னு தெரியுதா? தொட்டாச்சி நீங்கி பார்த்துருக்கீங்களா?
தொட்டாச்சி நீங்கி செடி.
தொட்டாச்சி நீங்கி, இதான் தொட்டாச்சி நீங்கி. நம்ம கையை வைக்கும் சுருங்கிடும். பூவும் இருக்குது இதில்.
கொக்குகள் பறக்குது பாருங்க.
அடுத்து நெருஞ்சி முள்ளும் கிடக்கு.
இந்த வயல் காட்டுக்குள்ளே போய் எடுக்கலாம்னு பார்க்க போக முடியுதான்னு பார்ப்போம்.
பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது, ஒரு சின்ன கோயில். இந்த கோயிலை போய் பார்த்துட்டு அப்படியே போவோம்.
போய் எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் உள்ளே போகிறதுக்கு இறக்கம், என்னால் நடக்க முடியல, திணறுது வண்டி.
பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதான் புதுசு தான்.
வெண்டை இருக்கிறாங்க.
அடுத்து கீழே வந்து விட்டோம். வெண்டை பயிரிட்டிருக்கான். வெண்டைக்காய் போட்டிருக்கிறார்கள். அவத்தி கொலை, ஆடு மாடுகளுக்கு அவத்தி கொலையும் வெண்டைக்காயும் போட்டிருக்கிறார்கள். வயல் கரண்டு சம்மந்தப்பட்ட வயர்கள் அதிகமாக இந்த லைன்கள் போகிறதுனால்
இது ஒரு கோயில்,
எங்கே பார்த்தாலும் ஒயர்களாக தான் தெரியும். இதுதான் கோவில், ஒரு சின்ன கோவில்.
கரைக்கு கீழே இருக்கிறது, திறக்கவில்லை. இது
காட்டில் இந்த குளக்கரையில் இருக்கிற கோவில்.
எவ்வளவு பெரிய புளிய மரம் என்று
இது பம்பு செட்டு.
சரியான மரம்.
பம்பு செட்டை பார்த்தாச்சு. அடுத்து வைய மேலே போவோம். வாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். காலை வெயில் கொஞ்சம் இப்போ வருது. காலை வெயில் வந்தோடனே கொஞ்சம் நல்லா தெளிவாக இருக்குது. ஆனால் இடையில இடையில மழை வர்ற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் இடையில இடையில கொஞ்சம் மங்கலாக வருது. இப்போ நிறையா இருந்தாலும் குறையா இருந்தாலும் மன்னித்து கொள்ளவும். என்னால் முடிந்த அளவுக்கு இந்த வீடியோ எடுத்து உங்களுக்கு பகிர்ந்துள்ளேன். உங்களுக்கு பிடிக்கும் என நம்புகிறேன். தென்னை மரங்களை பாருங்கள். வரிசையாக தென்னை மரங்கள், ஏகப்பட்ட தென்னை மரங்கள் இருக்கிறது. தென்னந்தோப்பு, வயல்வெளி பிரதேசங்களை பார்த்து கொண்டே இருக்கலாம். அவ்வளவு அழகு. உங்கள் மனதை வருடும் அழகு, கொள்ளை அழகு. இதற்காகவே நாங்கள் அதிகாலையிலும் பொழுது போகும் நேரத்திலும் இங்கு வந்து நாங்கள் நேரம் கழிப்பது வழக்கம். தென்னை மரத்தில் தேங்காய் அதிகமாக உள்ளது. இந்த கரை வழியாக நேரே மேற்கே சென்றால் அடுத்து ஒரு ஊர் வருகிறது. எங்கள் ஊருக்கு அருகில் உள்ள ஒரு சின்ன ஊர்.
இது எருக்களம்பூ. எருக்களம்பூ ஏகப்பட்டது இருக்கிறது. இது ஒரு மருத்துவ குணம் நிறைந்த செடி, எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் என்னால் நான் சொல்ல வேண்டும் என்று சொல்லுகின்றேன். உங்களுக்கு தெரியாமல் இருக்காது. தமிழ்நாட்டில் எங்கு பார்த்தாலும் இந்த எருக்கம் செடி அதிகமாக இருக்கும். தென்னை மரம் பாருங்கள். குளத்துக்கரை ஓரமாக காய்களும் அதிகமாக இருக்கிறது. எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். மழை நேரமானாலும் சரி, மழை இல்லாத நேரமானாலும் சரி, இந்த இடத்தில் எப்பவும் பச்சை பசேல் தான் இருக்கும். ஆவாரம்பூ செடிகளும் அதிகமாக இருக்கிறது. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குது. உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியுதான்னு தெரியல. இடையில இடையில சிட்டுக்குருவிகள், குருவிகள் எல்லாம், காகங்கள் எல்லாம் கரைகிற சத்தம் கேட்கும். ஆனால் வீடியோவில் சவுண்டு கேட்குதா எனக்கு தெரியவில்லை. அவங்க எப்படி தூரமாக ஒரு கோயில் தெரியுது, நரசிங்க பெருமாள் கோவில். இங்கிருந்து இந்த குளத்தை சுற்றி மெயின் ரோட்டுக்கு சென்று விட்டால் அதிலிருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் ஒரு நரசிங்க பெருமாள் கோவில் உள்ளது. இது ஒரு சுற்றுலா தலமாக விளங்கி வருகிறது. அதிகமாக கூட்டம் இருக்கும். இந்த குளத்து கரை ஓரத்தில் தான் அந்த கோவில் இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை விசேஷமாக இருக்கும். சூரியன் எப்படி தெரிகிறது என்று பாருங்கள். இவ்வளவு நேரம் சரியாக சூரியன் சரியாக தெரியவில்லை, இப்பொழுது நன்றாக தெரிகிறது. வாங்க அப்படியே உங்கள் இந்த மெயினுக்கு வரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. குளத்துக்கரை ஓரத்தில் மழை பெய்யும் நேரத்தில் எல்லா ஊரிலும் இப்படி தான் இருக்கும். ஆனால் இங்கு கொஞ்சம் கூடுதலாக அதிகப்படியாக மழை பெய்வதால் எப்போதும் பச்சை பசேலென இருக்கும். இதுதான் சிவன் கோவில். எங்கள் இந்த வயல்வெளிக்கு செல்லும் வழியில் இருக்கிறது. சிவன் கோயிலுக்கு பின் வழியாகத்தான் இந்த குளக்கரைக்கு செல்ல வேண்டும். இதற்கு முன்புறமாக போய் எடுக்கலாம் என்றால் நான் பின் வழியாகத்தான் குளத்துக்கு செல்ல வேண்டும், வயல்வெளிக்கு செல்ல வேண்டும். அதனால் பின்புறமாக எடுத்து போட்டுள்ளேன். அப்படியே பார்த்துக்கிட்டு வெளியே வரோம். தென்னை மரத்தை பாருங்கள். தென்னை மரம் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். இது மரங்கள், கோயில் மரம். அந்த பக்கம்தான் கோயில் வாசல்.
இது அரளிப்பூச்செடி, வாழை மரங்கள் அதிகமாக இந்த கோவிலை சுற்றி அரளிப்பூ செடியும் வாழை மரங்களும் அதிகமாக இருக்கிறது. இது என்ன பூ என்று தெரிகிறதா? உங்களுக்கு தெரிந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். அழகாக இருந்தது, அதனால் எடுத்தேன். அழகாக இருக்கிறது என்று எடுத்தேன். நீங்கள் உங்களுக்கு என்ன பெயர் என்று எனக்கு தெரியவில்லை. உங்களுக்கு தெரிந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க அப்படியே போவோம். வாழையை பாருங்கள். சூப்பர். அப்படியே போவோம். தென்னை மரம் சரியான உயரம், நாலஞ்சு மரம் நல்ல சரியான உயரம். அப்படியே குளத்தை சுற்றிட்டு மெயின் ரோட்டுக்கு வந்துட்டோம். வாங்க அப்படியே கிளம்பிட்டோம். மெயின் ரோட்டில் வந்து ஏறியாச்சு. மெயின் ரோட்டு ஓரமும் அழகாக இருக்கும், பார்க்கறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். தெரிகிறதா உங்களுக்கு எவ்வளோ அழகு என்று? பார்க்க பார்க்க பார்த்து கொண்டே இருக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். மெயின் வழியாக மெயினிலிருந்து உள்ளே சென்றால் வலதுபுறமாக, அதாவது வைகுண்டத்திலிருந்து வருகிற வழியில் வலதுபுறமாக இந்த வழியாக சென்றால் நரசிங்க பெருமாள் கோவிலுக்கு செல்லலாம். இது ஒரு பிரசித்தி பெற்ற வைகுண்ட திருமால் கோவில். நரசிங்க பெருமாளை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை, எல்லாருக்கும் தெரியும். இது ஒரு புகழ்பெற்ற ஸ்தலம், உங்களுக்கு பிடித்த ஸ்தலம். இந்த இடம் உங்களுக்கு பிடிக்கும் என்று நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் என்று நினைக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்முடைய சேனலுக்கு புதிதானவர்கள் என்றால்.